ஹாய் சொந்தங்களா, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? ஆக்சுவலி இந்த செடி வந்து பார்த்திங்கன்னா டிசம்பர் பூங்க. இதில் ரொம்ப அழகான ஒரு பூக்கள். இது கிட்டத்தட்ட நான் வந்து ஒரு நாலு மாதமாக தேடிக்கிட்டு இருந்தேன். இது பூத்தா தான் வந்து இது தெரியும். இது ரொம்ப அழகான ஒரு கலர். இது ரத்த சிவப்பு கலர் மாதிரி இருக்கும். ஸோ இது பூத்துதோ நான் ஒரு அப்டேட் போடுறேனே. இந்த செடி கிடைக்காம ரொம்ப கஷ்டப்பட்டேன். நான் ஆன்லைனில் வாங்கினேன். ஆக்சுவலி அந்த ஒரு செடி பார்த்திங்கன்னா ஒரு பாட்டில் அஞ்சு செடி இருந்தது. அது வந்து நான் வாங்கியிருந்தேன். நான் விலை சொல்ல விரும்பலை. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப கம்மியான ரேட்டுக்கு, நான் என்ன நினைக்கிறேன்னா, நம்ம வந்து இந்த ஆன்லைனில் வந்து அதிகமான ரேட்டோ, சில எல்லாருமே நம்ம சொல்ல முடியாது, சிலர் வந்து கொடுக்கறது ரொம்ப ரேட்டோ, இப்போ ஆன்லைனில் வாங்கி அதுக்கு ஒரு கொரியர் சார்ஜ் நம்ம கொடுத்து, நம்ம பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது, அது கொடுத்து வாங்குறத விட நம்ம கொஞ்சம் பொறுமையாக இருந்து நம்ம வந்து வாங்கினோம் அப்படின்னா உண்மையாகவே நமக்கு ரொம்ப நம்ம நினச்சி பார்க்க முடியாத அளவிற்கு கம்மி ரேட்லேயே கிடைக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேங்க. ரொம்ப அழகான பூ இது. ஆக்சுவலி சென்னைக்கு நான் எங்கள் தம்பி வீட்டுக்கு போயிருந்தப்போ அங்கே ஒரு சின்ன பெயிண்ட் டப்பாவில் தான் வச்சுருந்தாங்க. அவங்கக்கிட்ட எவ்வளோவோ கேட்டு பார்த்துட்டோங்க. போனதான் அந்த செடி தான் என் கண்ணில் பட்டுதே. ரொம்ப ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்டு பார்த்தோம். அவங்க அதனுடைய விதையும் கொடுக்கல, செடியும் கொடுக்கல. அதுக்கப்புறம் இது என்ன, இந்த செடி பேரும் எனக்கு தெரியல, ஆனால் இது இவ்வளோ அழகாக இருக்குது எல்லா நர்சரிலையும். அதுக்கப்புறமா தான் இந்த இலையை பார்த்து நான் வந்து ஓகே, இந்த இலையை பார்த்தோன்னா இது நம்ம நர்சரிங்களுக்கு போனாலும் கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்ன மாதிரி. பாருங்களேன், ரெண்டு இலைக்கு நடுவில் பாருங்க எவ்வளோ அழகாக இதில் வந்து பூக்கள். இதனுடைய விதை கூட எப்படி இருக்குதுன்னு எனக்கு தெரியலங்க. சொல்கிறாங்க ரொம்ப சின்னதாக இருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆக்சுவலி பெரிய தொட்டியில் இருந்தது. நான் பண்ண மிகப்பெரிய தவறு அதுதான் நினைக்கிறேன். பட் இது ஓகே. இது வந்து பார்த்திங்கன்னா நாற்பது ரூபா சொன்னாங்க இந்த பாட்டு. பாருங்கள் எவ்வளோ அழகாக. இதில் வந்து மூணு செடி இருக்குது, மூணு செடி வச்சுருக்காங்க. ஆனால் ரொம்ப ஹெல்த்தியாக பாருங்க, கிளக்கிளையாக கிளக்கிளையாக இருக்குது. இதுலேயும் பார்த்தீங்கன்னா மூணு செடி தான் வச்சுருக்காங்க. இந்த பாட்டில் வந்து ஒரே ஒரு செடி தான் இருக்குது. இந்த பாட்டில் ஒரே செடி தான் இருக்குது. ஆனால் ரொம்பவே கிளைகள் ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்குது, கொஞ்சம் நல்லாவும் இருக்குது. அதுக்கப்புறம் இது கவர்லேயே நான் கேட்டு வாங்கினேன். இதுலேயும் ஒரே செடி தான் இருக்குது. பட் ஓகே, ஹெல்த்தியாக இருக்குது, நல்லா இருக்குது. ஸோ இந்த நாலு செடியும் இது என்னன்னா, நம்ம இப்படி ஒரு பக்கெட்டில் நம்ம வைக்கிறத விட நாம் வந்து இந்த மாதிரி நான் ஒரு இது மாதிரி பேஷன் மாதிரி வாங்கியிருந்தேன். இது தொண்ணூற்றி அஞ்சு ரூபா சொல்லியிருந்தாங்க. ஆனால் நான் வந்து இது ஐம்பது ரூபாய்க்கு தான் கேட்டு வாங்கியிருந்தேன். ஸோ நான் இதில் தான் இதை வைக்கலான் இருக்கிறேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து அப்படியே ஸ்ப்ரெட்டாகி வருது, நல்ல அகலமாக படர்ந்து வருது. படர்ந்து இங்கே பாருங்கள், இந்த கிளைகளில் அப்படியே வந்து வேர்கள் தெரியும்னு நான் நினைக்கிறேன். வேர் விட்டுருக்கு, இது அப்படியே படர்ந்து வந்து வருது. இங்கே பாருங்கள், இந்த ஒரு செடியில் எவ்வளோ பெரிய கிளை பாருங்களேன், நல்லா பெருசாக வந்திருக்கு. ஸோ அதனால் இது படர்ந்து இருக்கிறதுனால நம்ம குறுகிய ஒரு பாட்லேயோ இல்லை பெயிண்ட் டப்பாலேயோ வைக்கிறத விட இப்படி அகலமாக இருக்கிறதுக்குள்ளே நம்ம வச்சோம் அப்படின்னா இது வந்து நிஜமாகவே ரொம்ப படர்ந்து வர்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ நாம் வந்து வல்லாரை வச்சோன்னு வச்சுக்கோங்களேன், அது எப்படி எல்லா இடத்துலையும் அப்படியே படர்ந்து வருது, அப்படி தான் இதுவும் வருதுன்னு நான் நினைக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமான மண், மற்றது எல்லாமே இலைகள் எல்லாம் பூக்கள் அதெல்லாம் வந்து மக்கி போனதுங்க. ஆமாம், இலை மக்குனது தான் இது. ஸோ அடியில் நான் வந்து கொஞ்சம் இப்படி சின்ன சின்ன காஞ்சி இருக்கிற இந்த குச்சிகள் எல்லாம் அடிக்குள்ளே கொஞ்சம் போட்டுட்டு தேங்காய் நார் கொஞ்சம் போட்டு இப்போ இதில் தான் நான் வந்து எடுத்து வைக்க போகிறேன். எப்படி எடுத்து வைக்கிறேன் அப்படின்னு பாருங்கள். இப்போ நான் இதை எடுத்து இதை அப்படியே என்னுடைய ரெண்டு விரலால் இதை வந்து செடியை நான் வந்து கொஞ்சம் இது பண்ணிக்கிட்டு இப்படி கவுத்து எடுத்ததுமே வந்து பார்த்திங்கன்னா, சில நேரம் ம மண் வந்து ரொம்ப கெட்டியாக இருக்கும் பொழுது நம்ம கொஞ்சம் தண்ணி போட்டு அதை வச்சுக்கிடணும். நான் ஒரு கையில் வீடியோ எடுத்துக்கிட்டு ஒரு கையில் தான் வேலை பண்ணிகிட்ருக்கிறேன். ஸோ இது ஒரு செடி வந்து நம்ம எடுத்தாச்சு. பாருங்க, அப்படியே வந்து நம்ம நட்டு வச்சுட போகிறோம். நான் வந்து என்ன பிளான் பண்ணியிருக்கிறேன்னா, ஒரு இந்த அகலமாக இருக்கிற இந்த கூடையில் நான் ரெண்டு செடி வைக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கேன். நான் வச்சுட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். நான் ஒரே டைமே இதை வந்து கொட்டிட்டேன், அதுதான் பிரச்சனையாக போச்சு. இங்கே வச்சுட்டு நம்ம அப்படியே வந்து மூடிட்டோம் மண் போட்டு. ஆயிடுச்சிங்களா? அதுக்கு அடுத்து நெக்ஸ்ட் இங்கே ஒன்று வச்சிடுவோம்.